வணக்கம் நண்பர்களே, இன்றைய ராசி பலன் பார்க்கலாம். இன்று 31ஆம் தேதி ஜூலை மாதம் 2024. இன்றைய கிழமை புதன்கிழமை. இன்று கோச்சார சந்திரன் ரிஷப ராசியில் செல்கிறார். காலை 10:12 வரை தன்னுடைய நட்சத்திரத்திலும், அதாவது ரோஹிணியிலும், அதன் பிறகு செவ்வாயுடைய மிருகசீரிடத்திற்கும் சந்திரன் மாற இருக்கிறார். இன்று இரவு மணி வரை 10:15 வரை சந்திரன் ரிஷபத்திலேயே இருக்க போகிறார். இப்பொழுது கிரகநிலைகளை பார்க்கலாம். ரிஷப ராசியில் செவ்வாய், குரு, சந்திரன் 3 கிரகங்கள். இதில் குரு கிரகம், செவ்வாய் கிரகம் இரண்டுமே சந்திரனுடைய நட்சத்திரத்திலும், அந்த சாரம் கொடுத்த சந்திரனும் அந்த வீட்டிலேயே இணைந்தும் இருக்கக்கூடியது இன்றைய முக்கியத்துவமான ஒரு கிரகநிலை. அடுத்ததாக கடகத்தில் சூரியன் மட்டும் இன்று இருக்கிறார். இதுநாள் வரை சூரியனுடன் இணைந்திருந்த சுக்கிரன் இன்று சிம்மத்திற்கு மாறிவிட்டார். சிம்மத்தில் புதனுடன் சுக்கிரன் இன்று முதல் இணைந்து இருக்கக்கூடிய நிலை. இந்த இரண்டு கிரகங்களுமே அங்கு மக நட்சத்திரத்தில் கேது சாரத்தில் செல்லக்கூடிய நிலை. அந்த கேது கிரகம் கன்னி ராசியில் இருக்கிறார். அவர் செல்லக்கூடிய நட்சத்திரம் சந்திரனுடைய மற்றொரு நட்சத்திரம் ஹஸ்த நட்சத்திரம். சனி கிரகம் கும்பராசியில் வக்ர நிலையில் இருக்கிறார். மீன ராசியில் ராகு கிரகம் இருக்கிறார். இதுதான் கிரகநிலை. இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசிக்கு வருமானத்தில் நல்ல உயர்வு இருக்கும். அதிர்ஷ்டமான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாள் விருப்பமான வீடு வாகனங்கள் அமையும். சில நண்பர்கள் வீடு வாகனங்கள் போன்றவை இன்று முடிவு செய்து முன்பணம் கொடுக்கிற அளவிற்கு அந்த விஷயங்கள் நல்ல ஒரு வளர்ச்சியை அடையும். வீட்டிற்கு தேவையான சில பொருட்களை வாங்கக்கூடிய நல்ல சுபவிரயங்களாகவும் இது நடக்கும். வருமானம் ஏற்றம், தொழிலில் வளர்ச்சி, பணியில் மேன்மை, இதெல்லாமே இவங்களுக்கு சிறப்பான நிலை. திருமண வாழ்வில் மட்டும் சிறிது விட்டு கொடுத்து செல்வது, வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது நன்மை அளிக்கும். அடுத்தது ரிஷபத்திற்கு பார்க்கலாம். ரிஷப ராசியிலேயே அதிகமான கிரகங்களுடைய லோட் அப்படின்னு சொல்லக்கூடிய அதிக கிரக இணைவு இருப்பது இவர்களுக்கு சற்று தொல்லையான நிலை அப்படின்னு சொல்லலாம். மூன்றாம் வீட்டிற்கு பாதக வீடாக வரக்கூடிய ரிஷபம், 3 சந்திரனுடைய வீடு. அந்த சந்திரனுடைய கடகத்திற்கு பாதக வீடாக இந்த ரிஷபம் வருவது, அந்த சந்திரனும் இந்த வீட்டிலேயே இன்று கோச்சாரத்தில் இருப்பது, சற்று புதிய முயற்சிகளில் இவங்க நிதானமாக இருப்பது நன்மை அளிக்கும். ஆனாலும் இவங்களுக்கு சுப விரயங்கள் நடத்தி கொள்ளக்கூடிய நல்ல ஒரு நிலை. பொருளாதார ஏற்றம், நிலம், வீடு, வாகனம் வாங்கிக் கொள்வது, மாற்றிக்கொள்வது பற்றிய ஒரு சாலிடான ஒரு நிலை மாற்றத்தை, முன்னேற்றமான மாற்றத்தை இவங்களுக்கு கொடுக்கும். இடமாற்றத்தால் நன்மை சிலருக்கு ஏற்படும். வருமானம் திருப்தி அளிக்கும். தொழில் முதலீடுகள் செய்து கொள்ளக்கூடிய ஒரு சில அறிகுறிகள், சுப விரயங்கள் போன்ற சில நிகழ்வுகள் இவர்களுக்கு இன்று நடக்கும். அடுத்தது மிதுனத்திற்கு பார்க்கலாம். மிதுன ராசிக்கு குடும்ப வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய செகண்ட் ஹவுஸ், அதுதான் கடகராசி. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய சூரியன் கிரகம் செல்லக்கூடிய நட்சத்திரம் இன்று வரை பாத்தீங்கன்னா பூச நட்சத்திரம், சனியுடைய நட்சத்திரம். சனி சூரியன் இணைவு வாக்குஸ்தானத்தில் இருப்பதனால் கணவன் மனைவி வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது நன்மை அளிக்கும். ஆனால் இவர்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல வளர்ச்சி, மாற்றங்கள், சுபவிரயங்கள் இவங்களுக்கும் ஏற்படக்கூடிய நல்ல நிலை.
சொத்துக்கள் வாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரு நீண்ட நாள் விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய ஒரு வளர்ச்சியான நாளாக இருக்கும். புது முயற்சிகளில் மற்றும் சற்று நிதானத்தை பொறுமையும் கடைபிடிப்பது மிதுனத்திற்கு நன்மை அளிக்கும். ஏனென்றால் இவர்களுடைய ராசிக்குடைய புதன் கிரகம் தேர்ட் ஹவுஸ்ல இருப்பது, இன்று பஞ்சமாதிபதியான புத்திஸ்தானத்திற்குடைய விரயஸ்தானத்திற்குடைய சுக்கிரன் அங்கு இணைவது நன்மை அப்படின்னு சொன்னாலும் இரண்டு கிரகங்களுமே கேது சாரத்தில் இருப்பது புது முயற்சிகள் எல்லாமே சிறிது தடை கொடுத்து வெற்றி கொடுக்கக்கூடிய அமைப்பு. சோ நிதானமும் பொறுமையும் இவங்களுக்கு இருப்பது நன்மை அளிக்கும். அடுத்தது கடகத்திற்கு பார்க்கலாம். கடக ராசி மேலேயே சூரியன் கிரகம் தனித்திருக்கிறார். சனியுடைய ஒரு நட்சத்திர சஞ்சாரம் பார்வை அப்படின்னு கூட சொல்லலாம். வக்ர சனியினால் சற்று உடல் ஆரோக்கியத்திலும் மன ஆரோக்கியத்திலும் கவனம் தேவை. கோபங்கள் திடீரென்று ஒரு இரண்டு எக்ஸ்ட்ரீம்ஸ் இவங்களுக்கு ஏற்படலாம். டிப்ரெஷன் போன்ற ஒரு மனநிலையும் திடீரென்று கோபத்தில் ஆவேசமான ஒரு மனநிலையும் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. குடும்ப வாழ்க்கையை சரியாக நீங்க பார்த்து கொள்வது ரொம்ப நன்மை அளிக்கும். ஆனால் பணியில் வளர்ச்சி, பணியில் நல்ல உயர்வு, உங்களுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு ரெக்கக்னிஷன் சொல்லக்கூடிய ஒரு நல்ல ஒரு மதிப்பு மரியாதை உயரக்கூடிய நல்ல நிலை, மேன்மை, மனதில் அதனால் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி உங்களுக்கு இருக்கும். மற்ற காரியங்கள் எல்லாமே எடுத்த காரியங்கள் ஜெயிக்கும்னு சொல்லலாம். குடும்ப வாழ்வில் மட்டும் கணவன் மனைவி விட்டுக் கொடுப்பது நன்மை. குழந்தைகளுக்கும் வளர்ச்சி, நல்ல ஒரு முன்னேற்றம். அடுத்தது சிம்ம ராசிக்கு பார்க்கலாம். சிம்ம ராசிக்கு பணி வளர்ச்சி, உயர்வு, நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு நிலையான பணியில் மேன்மை. ஆனால் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கும் நல்ல முதலீடு, புதிய கடன்கள் வாங்கி முதலீடு செய்து கொள்ளக்கூடிய நல்ல நிலை. இடமாற்றம், வீடு மாற்றம் இது போன்ற நல்ல நிலை. மெட்டீரியல் லாபங்கள், வீடு வாகனம் மாற்றங்கள் இதெல்லாம் நல்ல நிலை. ஆனால் ஆரோக்கியத்திலும் பணிச்சுமையிலும் சிறிது கவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பலன். உங்களுடைய ஆரோக்கியம் மட்டும் இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கை துணை ஆரோக்கியத்திலும் சிம்ம ராசி சற்று அக்கறை அதிகம் காட்டுவது நன்மை. அடுத்தது கன்னி ராசிக்கு பார்க்கலாம். கன்னி ராசிக்கு இவங்களுடைய ராசிநாதன் 12இல் மறைந்திருந்தாலும் ஜென்மத்தில் கேது இருந்தாலும் இன்றைய சந்திரன் பாக்யஸ்தானத்தில் இருப்பது, பாக்யஸ்தானம் வலுப்பெற்று இருப்பது இவர்களுடைய தடை தாமதங்கள் எல்லாமே நீங்கி முயற்சிகள் வெற்றி அடையும். தாய் வழி ஆதாயம், தந்தை வழி ஆதாயம் இதெல்லாம் மெட்டீரியல் லாபங்களை கொடுக்கும். ஆனால் தாய் தந்தையர் இருவருடைய ஆரோக்கியத்திலும் அக்கறை அதிகம் காட்ட வேண்டும். திருமண வாழ்விலும் கணவன் மனைவி விட்டுக் கொடுப்பது நன்மை அளிக்கும். முக்கியமாக வாழ்க்கை துணையுடைய மன ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் சரியாக நீங்க பார்த்து கொள்ள வேண்டும். குழந்தைகளிடமும் வாக்குவாதம் செய்யாமல் இருப்பது உங்களுக்கு பாதுகாப்பான நிலை. அடுத்தது துலாத்திற்கு பார்க்கலாம். துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம் தொடரக்கூடிய நாள். பேச்சில் நிதானம், உணவில் நிதானம், உணவில் சற்று அக்கறை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் பணியில் உயர்வு, ஒரு ரொட்டீனான வேலைகளுக்கு ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். பணியில் இன்று அங்கீகாரம், இவங்களுடைய ஹார்ட் ஒர்க் எல்லாம் ஒரு மதிப்பு மரியாதை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கும். திருமண வாழ்வில் விட்டுக் கொடுப்பதும் உணவில் ஆரோக்கியத்தை தேவையில்லாமல் கெடுத்துக் கொள்ளாத உணவுகளை எடுத்துக்கொள்வதும் நன்மை அளிக்கும். தந்தையுடைய ஆரோக்கியத்திலும் துலாம் ராசி சற்று அக்கறை அதிகம் காட்ட வேண்டும். அடுத்தது விருச்சிகத்திற்கு பார்க்கலாம்.
விருச்சிகத்தில் இருக்கக்கூடிய சுய தொழில் செய்யக்கூடிய நண்பர்களுக்கு சற்று நிதானமான ஒரு நாளாக, அதிக கவனத்தை கொடுக்க வேண்டிய நாளாக காட்டுகிறது. அரசு அரசாங்க பணியில் உள்ள நண்பர்களுக்கும் இது பொருந்தக்கூடிய ஒரு நிலை. வாழ்க்கை துணையுடைய ஆரோக்கியத்தில் மிக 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 அதிக அக்கறையுடன் நீங்க பார்த்து கொள்ள வேண்டும். ஆனாலும் உங்களுடைய மற்ற விஷயங்களை பொறுத்தவரை உள்ள முயற்சிகள் வெற்றி அடையும். மனதில் மகிழ்ச்சி ஏற்படும். நீங்களும் ஆரோக்கியத்தில் சற்று அலட்சியம் இல்லாமல் இருக்க வேண்டும். அடுத்தது தனுசு ராசிக்கு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு 6ஆம் வீட்டில் அதீதமான பலமுள்ள கிரகங்கள். பணியில் நல்ல மாற்றங்களும் வளர்ச்சிகளும் ஏற்படும். இவ்வளவு நாட்களாக செய்ய முடியாத நிலையில் இருந்த நிறைய விஷயங்களை செய்து கொள்ளக்கூடிய உடல் வலிமை ஏற்படும். பணியில் முக்கியமான ஒரு எல்லோரும் ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு உங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இதே நிலை உங்களுக்கு 7ஆம் வீட்டை தொல்லை செய்யக்கூடிய நிலை. நண்பர்களிடம் தேவையில்லாத வாக்குவாதத்தினால் நண்பர்களை இழந்து விடாமல் இருக்க வேண்டும். திருமண வாழ்விலும் கணவன் மனைவி வாக்குவாதம் தவிர்க்க வேண்டும். குழந்தைகளிடமும் நீங்க விட்டுக் கொடுத்தால் மட்டுமே அவங்கள கண்ட்ரோல் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு கிரக நிலையாக காட்டுகிறது. உங்களுக்கும் ஆரோக்கியத்தில் சற்று அக்கறை அதிகம் எடுத்துக்கொள்வது நன்மை அளிக்கும். ஓவரான ஒரு பணிச்சுமை திடீரென்று உங்களுக்கு வந்த ஆர்வத்தினால் உடல் உழைப்பில் அதிகம் ஈடுபடுவதனால் உடலில் சோர்வு அசதி ஏற்படும். தனுசு ராசி சற்று ஆரோக்கியத்தில் கவனம். அடுத்தது மகரத்திற்கு பார்க்கலாம். மகர ராசிக்கு வாழ்க்கை துணைக்கு வளர்ச்சி, தொழில் ஏற்றம், நல்ல வருமான உயர்வு, அதே போல் குழந்தைகளுக்கும் நல்ல ஒரு மாற்றங்கள், இடமாற்றம், திடீரென்று வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள், பணியில் நல்ல வளர்ச்சி, குழந்தைகளுடைய வளர்ச்சி, வாழ்க்கை துணை வளர்ச்சி, இதனால் மகரத்திற்கு மனதில் நிம்மதி ஏற்படும். ஆரோக்கியத்தில் சில முன்னேற்றங்கள் ஏற்படுவது மகரத்திற்கு ஒரு நல்ல நிலைன்னு சொல்லலாம். சிலருக்கு திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமணம் சம்பந்தமான விஷயங்கள் பாசிட்டிவான வளர்ச்சியை அடையும். ஆனால் மிட் லைஃப்ல இருக்கக்கூடியவர்கள் கணவன் மனைவி வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது நன்மை அளிக்கும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுதும் மகர ராசி தொடர்ந்து கவனமாக இருப்பது, சனி வக்கர நிலை முடியக்கூடிய நாள் வரை நீங்க கொஞ்சம் பாதுகாப்பாக இருப்பது நன்மை அளிக்கும். அடுத்தது கும்ப ராசிக்கு பார்க்கலாம். கும்ப ராசிக்கு தொழிலில் நல்ல வளர்ச்சியான ஒரு நாள், உத்தியோகத்திலும் நல்ல மேன்மை, நினைத்த காரியங்களை நீங்க அந்த சொன்ன டார்கெட் அந்த டேட்ல முடித்து கொடுக்கக்கூடிய ஒரு உங்களோட உயர் அதிகாரிகளுடைய அப்ரிசியேஷனை வாங்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இருக்கும். நல்ல பண வருமானம், உத்தியோகத்தில் உயர்வான நிலை, தொழில் விரயங்கள் செய்து கொள்ளலாம், புதிய முதலீடுகள், வெளிநாடு சம்பந்தமான தொடர்பான விஷயங்களுக்கான ஆதாயம் உங்களுக்கு நடக்கும். புதிய கடன்களால் நன்மை ஏற்படும். திருமண வாழ்வில் கும்பராசியும் சற்று அனுசரித்து செல்வது, ஒருவர் ஒருவர் இரண்டு பேரும் விட்டுக் கொடுப்பது, இருவரும் ஆரோக்கியத்தில் அக்கறை அதிகம் காட்டுவது நன்மை அளிக்கும். அடுத்தது மீனத்திற்கு பார்க்கலாம். மீன ராசிக்கு முயற்சி ஸ்தானத்தில் பலமுள்ள கிரக இணைவு. இவங்களுக்கு எடுத்த முயற்சிகள் நினைத்தது போல ஜெயிக்கலாம். முக்கியமாக இந்த முயற்சிகள் எல்லாமே இவங்களுடைய பணி சம்பந்தமான நிலை, இவங்களுடைய வருமானத்தை அதிகரித்துக் கொள்ளக்கூடிய சில விஷயங்கள், இதெல்லாமே இவங்களுக்கு நல்ல மேன்மை அளிக்கும். குழந்தைகளுக்குமே நினைத்த காரியங்கள் ஜெயிப்பது இவங்களுக்கு மனதில் மகிழ்ச்சி அளிக்கும். ஆனால் குழந்தைகளோடு உள்ள ரிலேஷன்ஷிப்பில் தொடர்ந்து கவனமாக இருப்பது, சற்று எச்சரிக்கையுடன் தள்ளி இருப்பது வளர்ந்த குழந்தைகளை வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய மீனராசி நண்பர்களுக்கு பொருந்தும். கணவன் மனைவியிடையே கூட திடீரென்று வாக்குவாதம் வந்து கொண்டே இருக்க வாய்ப்பிருக்கிறது. நீங்க விட்டுக் கொடுப்பது உங்களுக்கு இந்த ஆக்சஸ்ல ராகு கேது கிரகம் மாறும் வரை ஓவராலாக ஏழரை சனியுடைய ஆளுமையிலும் இருக்கும் அந்த நிலையில் திருமண வாழ்வில் மட்டும் எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் கணவன் மனைவி உறவை சரியாக நீங்க மெயின்டைன் செய்வது உங்களுக்கு லாங் ரன்ல ரொம்ப நல்ல பலனை கொடுக்கும். நன்றி நண்பர்களே. இதுதான் 31ஆம் தேதி ஜூலை மாதம் 2024 புதன்கிழமைக்கான பலன்கள். நீங்க எல்லோரும் என்னுடைய சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம்.